ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கையில் துன்பம் வரும்போது அதை போக்கி இன்ப நிலை எய்த சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும். படிக்க முடியாவிட்டாலும் அதை கேட்கலாம். அது திடம் தரும். அந்த திடம் தடைகளை உடைக்கும் வலு தரும். அந்த வலு வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். மனித வாழ்க்கையில் சகல வளங்களையும் பெற சுந்தரகாண்டம் தெய்வ சக்தி தரும் சஞ்சீவி மருந்து. பகுதி பனிரெண்டு. அரக்கர்களுடன் சண்டை. மூர்க்கத்தனமாக ஹனுமன் அசோகவனத்து மரங்களை ஒடிக்கும் சத்தமும் கட்டிடங்களை இடித்து பெயர்த்தெறியும் சத்தமும் பறவை விலங்கினங்கள வின விலங்குகளின் கூச்சலும் இலங்கை முழுவதும் எதிரொலித்தன. எல்லோரும் பயந்து அலறினர். அசோகவனத்தில் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த அலறல் சத்தம் கேட்டு திடும் என்று அரக்கிகள் எழுந்து கண் விழித்து பார்த்தபோது ஒரு வானர வீரன் அட்டகாசம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அரக்கிகளை பார்த்ததும் ஹனுமன் பிரம்மாண்ட உயரமாக வளர்ந்து அவர்களை பயமுறுத்தினான். அரக்கிகள் அந்த உருவத்தை பார்த்து அலறினர். சீதையிடம் இவன் யார் என்று கேட்டபோது தனக்கு தெரியாது என்று கூறிவிட்டாள். அதனை கேட்டு அந்த அரக்கிகள் நாலாபுறமும் பயந்து ஓடினர். அவர்கள் ராவணனிடம் சென்று முறையிட்டார்கள். மகாராஜனே, ஒரு குரங்கு சீதையிடம் வந்து பேசிக்கொண்டிருந்தது. அது திடீரென பிரம்மாண்ட உருவம் எடுத்து அசோகவனத்தையே அடியோடு அழித்து கொண்டிருக்கிறது. ராமனால் அனுப்பப்பட்ட தூதுவனாகத்தான் இருக்க வேண்டும். சீத்தை அமர்ந்திருக்கும் சிம்சுபா மரத்தை மட்டும் அப்படியே விட்டு வைத்திருக்கிறது. பயங்கரமான உருவத்தை உடைய அந்த வானரத்தை தாங்களே தண்டிக்கும்படி உத்தரவிட வேண்டும். அரக்கர்வேந்தே, நீங்கள் விரும்பிய சீதையிடம் அயலான் ஒருவன் பேசிவிட்டு இன்னும் உயிரோடு விட்டு வைத்தல் தகுமா? இவ்வாறு அரக்கிகள் கூற கேட்டு கடும் கோபம் கொண்டான் லங்கேஸ்வரன். பராக்கிரமம் பொருந்திய ராட்சசர்களை அழைத்து ஹனுமனை தண்டிக்கும்படி உத்தரவிட்டான். ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் புறப்பட்டுச் சென்றார்கள். அசோகவனத்தின் வாயிலில் அமர்ந்திருந்த ஹனுமனை நோக்கி பாய்ந்து ஆயுதங்களால் தாக்கினார்கள். ஹனுமன் மிகுந்த கோபத்துடன் தன்னுடைய வாளை பூமியில் அடித்து திக்குகள் நடுங்கும்படி கர்ஜித்தான். பின்பு தன்னுடைய உருவத்தை இன்னும் பெரிதாக்கிக் கொண்டு அந்த இலங்கையே அதிரும் அதிரும்படி சிம்ம கர்ஜனை செய்தான். அந்த எதிரொலி கேட்டு ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்த பட்சி கூட்டங்கள் மெய்மறந்து பூமியில் விழுந்தன. ஹனுமன் விஸ்வரூபமாய் நின்றபடி அவர்களை பார்த்து கர்ஜித்தான். நான் யார் தெரியுமா? இஷ்வாகு குலத்தினரான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் அடிமை. என் பெயர் ஹனுமன். வாயு பகவானின் குமாரன். ராட்சசர்களை ஆயிரக்கணக்கில் மடிப்பேன். உங்களுடைய அரசன் ராவணனைப் போல ஆயிரம் பேர் வந்தாலும் எனக்கு ஈடாக முடியுமா?
பெரிய கடல் கடந்து வந்து அரக்கர்களின் காவலையும் கடந்து வந்து இலங்கையில் புகுந்து சீதையை கண்டு வணங்கி உங்கள் எதிரிலேயே இந்த நகரத்தை நாசம் செய்து நான் வந்த காரியத்தை முடித்து கொண்டுதான் திரும்பி போவேன் என்று முழங்கிய ஹனுமனின் கர்ஜனையை கேட்டு அரக்கர்கள் நடுங்கினார்கள். ராவணனின் உத்தரவுப்படி அந்த ராட்சசர்கள் ஹனுமனை அங்கிருந்த பலவிதமான ஆயுதங்களை எடுத்து அடித்தார்கள். ஹனுமனும் ஒரு பெரிய இரும்பு உலக்கையை பிடுங்கிக் கொண்டு அந்த ராட்சசர்களை அடித்து கொன்றான். ஹனுமனின் மூர்க்கத்தனமான போர் முறையை கண்டு அஞ்சி நடுநடுங்கி அரக்கர்கள் அனைவரும் ராவணனிடம் ஓடிச் சென்று நடந்ததை தெரிவித்தனர். ராவணனுக்கு மிகுந்த ஆச்சரியம். அப்படியும் ஒரு பலவான் இருக்க முடியுமா என்று யோசித்தபடி ஜம்புமாலியை அனுப்பினான். ஜம்புமாலி ராவணனின் முக்கிய மந்திரியான பிரகஸ்தனுடைய குமாரன். அரக்கர்களையெல்லாம் விரட்டி அடித்த ஹனுமன் அங்கிருந்த உப்பரிகை மீது தாவி நின்றான். சூரியனுடைய தேஜஸிற்கு நிகராக ஜொலித்த ஹனுமன் மறுபடியும் சிம்மநாதம் செய்தான். ஹனுமனின் சிம்மநாதம் கேட்டு ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்த பட்சிகள் சுருண்டு விழுந்தன. அடே அரக்கர்களே, அஸ்திர வித்தையில் நிகரற்ற ராமனுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மணனுக்கும் சுக்ரீவ மன்னனுக்கும் இணையானவர்கள் இங்குண்டோ? சத்துருக்கள் யாவருக்கும் நான் யமன் என்று எதிர்பட்ட அரக்கர்கள் யாவரையும் தாக்கினான். அரக்கர் படை ஹனுமனை சூழ்ந்து கொண்டு தாக்கியது. அப்பொழுது ஹனுமன் கடும் கோபம் கொண்டு அந்த உப்பரிகையின் ஒரு பெரிய ஸ்தம்பத்தை பிடுங்கி கரகரவென்று சுழற்றினான். தங்கத்தாலான அந்த ஸ்தம்பம் மற்ற ஸ்தம்பங்களுடன் இடிபட்டு பொறி பறந்து நெருப்பு பிடித்து அந்த உப்பரிகை முழுவதும் எரிந்து போனது. அப்போது ஜம்புமாலி ஆயுதபாணியாய் யுத்தத்திற்கு புறப்பட்டான். கோரமான அவன் கண்களை சுழற்றி கொண்டு கடும் கோபத்துடன் மலை போல நடந்து வந்தான். ஜம்புமாலி இடியிடித்தது போல வேகமாய் நாணேற்றினான். அதனால் அனைத்து திக்குகளுமே நடுங்கின. கோவேறு கழுதைகள் பூட்டிய ரதத்தில் வந்து கொண்டிருந்த ஜம்புமாலியை பார்த்ததும் ஹனுமன் இவனிடம் சற்று நேரம் யுத்தம் புரியலாம் என மகிழ்ந்து சிம்மநாதம் எழுப்பினான். தூரத்தில் வரும்போதே அவன் ஹனுமனை கண்டு அவனது முகத்திலும் தலையிலும் புஜங்களிலும் அஸ்திரங்களினால் அடித்தான். அப்போது ஹனுமனின் முகம் பாணங்களால் அடிபட்டு இன்னும் சிவந்து விளங்கியது. ஹனுமன் ஜம்புமாலியை எப்படி கொல்லலாம் என சுற்றும் முற்றும் திரும்பி பார்த்தான். அந்த இடத்தில் ஒரு பாறையை கண்டதும் ஹனுமன் அப்படியே அதனை பெயர்த்து ஜம்புமாலி மீது எறிந்தான். ஆனால் அவனோ அந்த பாறையை பத்து பாணங்களால் உடைத்தெறிந்தான். ஹனுமன் அதனை கண்டு ஆச்சரியப்பட்டு போனான். அதன் பிறகு ஆச்சாமரத்தை பிடுங்கி சுழற்றினான். ஜம்புமாலி அதனை நான்கு பாணங்களால் உடைத்தான். இப்போது ஹனுமன் மீது பத்து பாணங்களை அடித்தான் ஜம்புமாலி. ஹனுமன் மீது அம்புகள் தைத்தன. கடும் கோபம் கொண்டான். ஒரு இரும்பு உலக்கையை எடுத்து அதிவேகமாய் சுழற்றினான். தன் முழு பலத்துடன் சுழற்றி ஜம்புமாலியின் விஸ்தாரமான மார்பை நோக்கி எறிந்தான்.
ஜம்புமாலி ஹனுமனால் அடிபட்டு அடையாளம் தெரியாதபடி பூமியில் விழுந்தான். ஜம்புமாலியின் மரணத்தை கேள்விப்பட்ட ராவணன் கோபத்தால் கண் சிவந்து போனான். தன்னுடைய பலசாலிகளான மந்திரி குமாரர்களை அழைத்து அந்த துஷ்ட குரங்கை கட்டி இழுத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டான் ராவணன். ராவணனுடைய கட்டளையை கேட்ட பின்பு அந்த ஏழு மந்திரி குமாரர்களும் சபையிலிருந்து அக்னியைப் போல கோபத்துடன் ஹனுமனை கொல்ல புறப்பட்டார்கள். அஸ்திர வித்தை தெரிந்த அந்த வீரர்கள் ஸ்வர்ணமயமான ரதங்களில் ஏறிக்கொண்டு தங்கத்தாலான வில்களில் நாணேற்றி டங்காரம் செய்து கொண்டு அவசியம் வெற்றி பெறுவோம் என்ற கோஷத்துடன் வெளிக்கிளம்பினார்கள். ஹனுமனின் வீரத்தை அறிந்த அவர்களுடைய தாய்மார்களும் சுற்றத்தார்களும் தங்களது பலசாலியான மைந்தர்கள் மடிந்தார்களே என்று சோகத்தால் துடிதுடித்தார்கள். மந்திரிகுமாரர்கள் மிகுந்த வீரத்துடன் ஹனுமனுக்கு அருகில் வந்து நின்றார்கள். மிகச் சிறந்த வில்லாளிகளான அவர்கள் மழைபோல் பாணங்களை பொழிந்தவாறு ஹனுமனை சூழ்ந்து கொண்டார்கள். அவர்கள் எய்த அம்புகள் ஹனுமன் உடல் முழுவதும் தைத்தன. ஆனால் ஹனுமன் ஆகாயத்தில் சஞ்சரித்து கொண்டு அந்த மந்திரி குமாரர்களை நிர்மூலமாக்க ஆவேசம் கொண்டான். அவர்களின் ரதங்களையும் பாணங்களையும் துவம்சம் செய்தான் ஹனுமன். மேகங்களுடன் வாயு பகவான் விளையாடுவது போல ஹனுமன் அந்த வில்லாளிகளுடன் விளையாட்டு யுத்தம் செய்து கொண்டிருந்தான். அரக்கர்களை ஹனுமன் கால்களால் மிதித்து கொன்றான். இன்னும் சிலரை அறைந்தே கொன்றான். மந்திரி குமாரர்களை ஹனுமன் அடித்தே கொன்றான். யானைகளும் குதிரைகளும் ஹனுமனின் மலை போன்ற உடம்பில் அடிபட்டு அலறின. ரதங்கள் யாவும் பொடிப்பொடியாய் சிதறிப்போயின. இரத்த வெள்ளம் கரை புரண்டது. இலங்கையெங்கும் சோக அவலக்குரல்கள் கேட்டன. மந்திரி குமாரர்கள் அனைவரையும் ஹனுமன் அடித்து கொன்ற செய்தி கேட்டு ராவணன் மிரண்டு போனான். ஹனுமன் சாதாரண வானரம் அல்ல என்பது மட்டும் உறுதியாக தெரிந்தது. அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தபோது ராவணன் தன்னுடைய ஐந்து சேனாதிபதிகளையும் அழைத்து வரும்படி உத்தரவிட்டான். சேனாதிபதிகளே, பெரும் படையுடன் புறப்படுங்கள். ஒரு வானரம் நம் இலங்கை மாநகரையே அழித்தது மட்டுமல்லாமல் நமது படை வீரர்களையும் மந்திரி குமாரர்களையும் கொன்றுவிட்டது. அது சாதாரண வானரம் என்று எண்ணி விடாதீர்கள். வாலி, சுக்ரீவன், நீலன் போன்றவர்களையும் எனக்கு தெரியும். இவன் அவர்களையெல்லாம் மிஞ்சியிருக்கிறான். மூன்று லோகங்களிலும் உள்ள அனைவரும் ஒன்று திரண்டாலும் உங்கள் முன் நிற்க முடியுமா என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் போர் என்றால் அதில் வெற்றி தோல்வி சகஜம்தானே. எனவே எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். அதனை கேட்ட பஞ்ச சேனாதிபதிகளும் தேர்களிலும் யானைகளிலும் குதிரைகளிலும் ஏறி பெரிய சைன்யத்தோடும் அதிவேகமாய் புறப்பட்டார்கள். ஹனுமன் இன்னும் அதே தோரணவாயில் உச்சியில் உட்கார்ந்திருப்பதை கண்டார்கள். கொடூரமான ஆயுதங்களுடன் ஹனுமனை சூழ்ந்து கொண்டு அவர்கள் தாக்கினார்கள். அந்த சமயம் மாருதி நான்கு திசைகளும் பிளக்கும்படியாக கர்ஜனை செய்தபடி ஆகாயத்தில் தாவினான்.
துர்தரன் என்னும் ராட்சசன் ரதத்தில் இருந்தபடியே ஹனுமன் மீது தொடர்ந்து பாணங்களை பொழிந்து கொண்டிருந்தான். பாணமழை பொழிந்த துர்தரனை ஹனுமன் தன் வேகத்தால் தடுத்தான். அவர்கள் தொடர்ந்து தாக்குதல் மேற்கொண்டு வருவதைக் கண்டு கடும் கோபத்துடன் தன்னுடைய உருவத்தை இன்னும் விருத்தி செய்து கொண்டு உயர்ந்தான். ஆகாயத்தில் உயரமாகச் சென்று கொண்டிருந்த ஹனுமன் துர்தரன் ரதத்தின் மீது குதித்தான். அவன் குதித்த வேகத்தில் இடி விழுந்தது போல தேர்கால்கள் முறிந்து ரதம் தூள் தூளானது. துர்தரனும் பிணமானான். துர்தரன் கொல்லப்பட்டதைக் கண்டு மற்றவர்கள் கோபாவேசமாக ஹனுமன் மீது ஆயுதம் கொண்டு தாக்கினர். ஹனுமன் பூமியில் குதித்து ஆச்சாமரத்தை பிடுங்கி ராட்சசர்களை அடித்து கொல்ல ஆரம்பித்தான். மற்ற சேனாதிபதிகளும் ஹனுமன் மீது பாய்ந்து யுத்தம் செய்தனர். பஞ்ச சேனாதிபதிகளின் யானைப்படை குதிரைப்படைகள் மீது மலைக்குன்றுகளை பெயர்த்து எறிந்து சேனையை சின்னாபின்னப்படுத்தி அழித்தான் ஹனுமன். பஞ்ச சேனாதிபதிகளும் இரத்த வெள்ளத்தில் மிதந்தனர். பஞ்ச சேனாதிபதிகளும் அழிந்து போனது கேட்டு ராவணன் நெஞ்சம் அதிர்ந்து போனான். அதே சமயம் ராவணனின் திகைப்பை பார்த்துவிட்டு அவனது மைந்தன் அக்ஷன் தான் ஹனுமனோடு போரிடுவதற்கு அனுமதி கேட்டான். ராவணனும் போய் வா என்று அனுமதித்தான். அக்ஷகுமாரன் கையில் தங்க வேலாயுதம் ஏந்தி கொண்டு ரதத்தில் ஏறி யுத்தத்திற்கு புறப்பட்டான். அந்த ரதத்தில் மனோவேகமுள்ள எட்டு குதிரைகள் பூட்டப்பட்டிருந்தன. அந்த ரதம் ஆகாயத்திலும் சஞ்சரிக்கக்கூடியது. அந்த ரதத்தில் எண்ணற்ற ஆயுதங்கள் கட்டப்பட்டிருந்தன. அவனுடன் வந்த குதிரை, யானை, காலாட்களின் பேரிரைச்சலால் ஆகாயமும் பூமியும் நடுநடுங்கியது. இப்படி அமர்க்களப்படுத்தி கொண்டு அடுத்தபடியாக யார் வருகிறார்கள் யுத்தத்திற்கு என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தான் ஹனுமன். ராவண சேனை முழுவதையும் இப்படி அழித்த வானரம் எதுவென்று பார்க்கும் ஆவலில் அட்சகுமாரன் ஹனுமனை பார்த்தான். இத்தனை அலட்சியமாக அமர்ந்திருக்கும் இந்த குரங்கா இலங்கையையும் தனது படைகளையும் அழித்தது என்று ஆச்சரியப்பட்டான். ஹனுமனுடன் யுத்தம் செய்யும் ஆவேசத்தில் அட்சகுமாரன் மூன்று கூர்மையான பாணங்களை அவன் மீது விட்டான். ஆனால் அந்த பாணங்களால் அடிபட்டும் ஹனுமன் அலட்சியமாக இருப்பதை பார்த்துவிட்டு அட்சகுமாரன் அம்பு மழை பொழிந்தான். இருவருக்கும் இடையே கடும் யுத்தம் நடந்தது. பூமி நடுநடுங்கியது. சூரியன் மறைந்து போனான். வாயு சஞ்சரிக்கவில்லை. மலைகள் அசைந்தன. கடலும் கலங்கிற்று. அட்சகுமாரன் சிறந்த போராளியாக இருந்தான். தங்கக் கட்டுகளுடன் இறகுகளால் அலங்கரிக்கப்பட்ட கூர்மையான மூன்று பாணங்களை ஹனுமன் மீது எறிந்தான். அந்த பாணங்கள் ஹனுமன் உடல் மீது பாய்ந்து இரத்த பிரவாகத்தை ஏற்படுத்தியது. ராவணகுமாரனே யுத்தத்திற்கு வந்து விட்டதை எண்ணிய மகிழ்ச்சியில் ஹனுமன் தன்னுடைய வீரியத்தையும் கோபத்தையும் கண்களை அகலத் திறந்து காட்ட அதிலிருந்து பறந்த நெருப்பு பொறிகள் ராவணப்படையை எரித்தது.
அட்சகுமாரன் தன்னுடைய இந்திர தனுசால் மழை பொழியச் செய்தான். அவன் யுத்தகளத்தில் மிகுந்த உற்சாகத்துடனும் கோபத்துடனும் இருப்பதை ஹனுமன் அறிந்தபோது அவனுக்கும் உற்சாகம் பீறிற்று. அட்சகுமாரன் ஹனுமன் மீது அம்பு மழை பொழிய அதனிலிருந்து தப்பிக்க ஹனுமன் ஆகாயத்தின் மீது உயரப் பறந்தான். அந்த அரக்கர்குல வீரனும் ஹனுமனை துரத்தி கொண்டு ரதத்தை ஆகாயத்தில் பறக்கச் செய்தான். அவனுடைய ரதம் தன் மீது படாதிருக்க கோபம் கொண்ட மாருதி லாவகமாக இங்கும் அங்கும் சஞ்சரித்து உலாவினான். ஆவேசத்துடன் அட்சகுமாரன் எய்த அம்பு மழையால் ஆகாயத்தையே மறைத்து விட்டது கண்டு ஹனுமன் அவனது வீரத்தை மெச்சினான். அதன் பின் அட்சகுமாரன் ஹனுமனை எப்படியும் கொன்றாக வேண்டும் என்பதால் புஜங்களுக்கு நடுவில் பாணங்களால் பிளந்தான். ஹனுமன் பேரிடியாக கர்ஜித்தான். ஹனுமனுக்கு ஆச்சரியம். இவன் சிறுவனாக இருந்த போதிலும் யுத்த தந்திரங்களை நன்கு கற்றறிந்துள்ளான் என்று எண்ணி வியந்தான். முதலில் அவனை கொல்ல வேண்டாம் என்றுதான் ஹனுமன் நினைத்தான். ஆனால் அட்சகுமாரனுடைய வேகமும் பலமும் உயர்ந்து கொண்டே போக வேறு வழியின்றி கொன்றுதான் தீர வேண்டும் என்று முடிவு செய்தான். அட்சகுமாரனை முதலில் ரதத்திலிருந்து கீழே இறக்க வேண்டும் என்று எண்ணிய மாருதி அவனை ஆகாய மார்க்கத்தில் இருந்து கொண்டே ரதத்தின் குதிரைகளை அறைந்து கொன்றான். அந்த நிமிடமே அந்த ரதம் கால்கள் முறிந்து கீழே விழுந்தது. உடனே அட்சகுமாரன் தேரை விட்டு இறங்கி கையில் வில்லையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டு ஆகாயத்தில் பாய்ந்தான். ஆனால் வாயுபுத்திரனோ ஹனுமனோ ஆகாயத்தில் தன்னை எதிர்த்து பயமின்றி வரும் அந்த அரக்கனின் கால்களை இறுகப் பற்றி சுழற்றி அடித்து நொறுக்கி பூமியில் தூர வீசினான். வானுலகத்தில் தேவர்களும் இந்திரனும் ஹனுமனின் வீராவேசமான யுத்தத்தை கண்கொட்டாமல் பார்த்து வியந்தனர். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.